கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தீமையை நன்மையாய் மாற்றினார். தொடக்க நூல் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார். பிரியமானவர்களே, இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தாயின் கருவில் நாம் உருவாகும் முன்பே நம்மை அறிந்திருக்கிறார். யார் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் இறைவன் நமக்கு வைத்துள்ள திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. அவை நம் வாழ்வில் நிச்சயம் நிறைவேறும். வேதத்தில் யோசேப்பை குறித்து பாருங்கள். சகோதரருக்கு உணவு கொண்டு சென்றவனை குழியிலே தூக்கி போட்டார்கள். பின்னர் அடிமையாக அவனை விற்றுவிட்டனர். அதனால் யோசேப்பின் ஆசிர்வாதம் தடைபடவில்லை. அவன் வாழ்வில் செயல்பட்டு கொண்டே வந்தது. பின் யோசேப்பு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனாலும் அங்கும் யோசேப்பிற்கு இறைவனின் பார்வையில் தயை கிடைத்தது. இதே யோசேப்பே எகிப்திற்கு ஆளுநராகினார். அவனுடைய சகோதரர்களோ அவனுக்கு தீங்கு செய்யும்படி அவனை குழியிலே போட்டார்கள். ஆனால் இறைவனோ திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு அதை நன்மையாக மாற்றினார். ஆகவே அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் குழியை போன்ற கடினமான சூழ்நிலைகள் வரலாம். இறைவன் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். சாத்தியமே இல்லாத இடத்திலும் உங்களை சரித்திரம் படைக்கச் செய்வார். யோசேப்பின் வாழ்வில் செய்த தேவன், யோபுவின் வாழ்வில் இழந்ததையெல்லாம் இருமடங்காய் திருப்பிக் கொடுத்த தேவன் இன்று உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கண்ணீரையும் இழப்புகளையும் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். அன்பு இறைவா, எந்த மனிதர்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் நீர் எங்களுக்காக குறித்த திட்டங்கள் ஒரு நாளும் தடைபடாது. எங்கள் வாழ்வில் ஏற்படும் கடினமான அனுபவங்களை நன்மையாக மாற பண்ணும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.